ரெண்டு நாடுகளுக்கு இடையில உறவு எப்படி இருக்குதோ இல்லையோ, ஆனால் Criminal gangs எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு கோஆப்ரேஷன், கொலாபரேஷன் எல்லாமே வச்சுட்டு மக்களை வந்து ஃப்ராட் பண்ணுறாங்க. இதில் இப்போ முக்கியமான ஒரு ரெண்டு இந்த Criminal gangs பார்த்தோம்னா, ஒரு gang U S based U S based two thousand twenty டூவில் ரொம்ப டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல ரொம்ப பாப்புலரான கேங். அது வந்து ஸ்கேட்டர்ட் ஸ்பைடர்ஸ் என்று சொல்லக்கூடிய cyber criminals. They are basically hackers, hacking group. எல்லாமே பார்த்தீங்கன்னா டீனேஜர்ஸ், யங் அடல்ட்ஸ் உள்ளது. அப்படியே இந்த பக்கம் ரஷ்யா பக்கம் டிராகன் ஃபோர்ஸ் அப்படிங்கக்கூடிய ransomware சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ். நம்ம வந்து சாஃப்ட்வேர் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் பார்த்துருக்குறோம், இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் பார்த்துருக்கோம். இது வந்து ransomware சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ். இந்த Dragon Force East European and Russia based gang. இப்போ சமீபத்தில் இந்த சைபர் கிரைம் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த ரெண்டு ஃபோர்ஸும் ரெண்டு கேங்கும் வந்து ஒன்றுக்கு ஒன்று கொலாபரேட் பண்ணி ஆப்ரேட் பண்ணுறதா சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்கேட்டர்ட் ஸ்பைபர்ஸ் ஸ்பைடர்ஸ் டுவெண்ட்டி டூவில் சீசர்ஸ் என்டர்டெயின்மெண்ட், எம்ஜிஎம் ரிசார்ட்ஸ் இப்படி ரெண்டு பெரிய கசினோ கம்பெனியில் அவங்களுடைய அவங்களுடைய வெப்சைட், அவங்களுடைய சிஸ்டத்தில் ஹேக் பண்ணி, அதாவது Social Engineering என்று சொல்லக்கூடிய மெத்தடு மூலமாக, அது என்னன்ட்டு சொல்கிறேன், உள்ளே ஹேக் பண்ணி உள்ளே போயிட்டு ransomware இன்ஸ்டால் பண்ணி அந்த கம்பெனிலேருந்து சீசர்ஸ் என்டர்டெயின்மெண்ட்லேருந்து fifteen million dollars, almost one twenty five crores Indian rupee, அவ்வளோ அமௌண்ட்டை வந்து எக்ஸ்டார்ஷன் ரேன்சமாக வந்து வாங்கின கதைகள். அப்புறமா சப்சிக்வெண்ட்டாக two thousand twenty three twenty ஃபோரில் அரெஸ்ட் ஆனாங்க. ஒரு பர்சன் வந்து யூஎஸ்ல அரெஸ்ட் ஆனார், இன்னொருத்தர் வந்து ஸ்பெயினில் புச்னன் புக்கனன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அரெஸ்ட் ஆனார். இது இதோட அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் நின்று போகல. இவங்க அடுத்த ஸ்டெப்பாக இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேஷன் மாதிரி ரஷ்யா பேஸ்டு டிராகன் ஃபோர்ஸ் இந்த கேங்கோட கொலாபரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ சொல்கிறாங்க. இது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு trend international crime, cyber crime சினாரியோவில்.